இஸ்லாமிய நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது கிராத் ஓதி ஆரம்பிக்கும் போது இரு சூறாவை ஓத வேண்டுமா, முழு சூறாவையும் ஓத வேண்டுமா, அல்லது எத்தனை ஐன் வரை ஓத வேண்டும்? இந்த குர்ஆனை ஓதி ஆரம்பித்தல் இப்படி என்ற இந்த நடைமுறை ஒரு ஹிலாஃப் இருக்கு. அப்படி ஆரம்பிக்கலாமா, குர்ஆன் ஓத ஆரம்பிக்கலாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆரம்பிக்கக்குள்ள என்ன வருது? இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு குத்பா ஓதி ஆரம்பிச்சா அப்படின்னு வருது. எந்த அளவுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு சம்பந்தமான குற்றச்சாட்டு வருது. அப்ப அந்த குற்றச்சாட்டு வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சந்திக்கிறதுக்கு ரூமுக்கு போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஷஹுத் செஞ்சாங்க. என்ன இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மது சொல்லி தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட என்ன செஞ்சாங்க, ஆரம்பிச்சாங்கன்னு வருது. அதனால இந்த கிராத் ஓதலாமா, கிராத் ஓதி ஆரம்பிக்கிறது அதாவது சரியான நடைமுறையா அப்படி என்று கேட்கிறாங்க. அல்லாஹு ஆலம், அது தவறு கிடையாது. அப்படி ஆரம்பிப்பதுல தவறு கிடையாது என்பதுதான் நான் பார்த்த அளவுலையும் படித்த அளவுலையும் உள்ள உன்னாலே. ஒரு மஜ்லிஸை வந்து நாம வந்து குர்ஆனுடைய விஷயங்களை சொல்லி ஆரம்பிக்கிறோம், அவ்வளவுதான். குர்ஆனுடைய செய்திகளை சொல்லி ஆரம்பிக்கிறோம். அதோட நம்ம ஒரு டிரான்ஸ்லேஷனை சேர்த்துக்கல தான் மிச்சம் நல்லது. ஒரு செய்தி சொல்றோம், குர்ஆனுடைய செய்தி சொல்றோம். ஆனால் அதுக்காக வேண்டி சூரத்துல் ஃபாத்திஹா சொல்லி ஆரம்பிக்கிறோம் என்கின்ற ஒரே சூறாவை நம்ம கொண்டு வந்து வைக்கிறோம் பாருங்க, அது பிழை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதையும் காட்டி தரல. அதுல நல்ல விஷயத்தை கொண்டு ஒரு மஜ்லிஸை ஆரம்பிக்கிறோம், அவ்வளவுதான். அதுல விட்டு அல்ஃபாத்தியா அப்படின்னு ஆரம்பி சாப்பாட்டுக்கு அல்ஃபாத்தியா சொல்றாங்க, விளங்கிட்டாங்க. இப்படி அல்ஃபாத்தியா சொல்லி ஆரம்பித்தல் என்கின்ற அந்த நடைமுறை இருக்குதே, இது பிழை. இது நல்ல ஒரு நடைமுறை கிடையாது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அதாவது அனுமதிக்கக்கூடிய ஒரு நடைமுறை கிடையாது. நம்ம ஆரம்பிக்கிறோமா, நம்ம ஒரு மஜ்லிஸை எதுக்கு ஆரம்பிக்க போறோம்? கல்வி சம்பந்தம் ஆரம்பிக்க போறோமா? அப்ப ஒரு சூரா ஓதுறோம், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக் கலக்கல் இன்சான மின் அலக், ஏதோ அல்லது ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா, ஏதோ ஒரு வசனத்தை சொல்லி நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்ப அந்த சந்தர்ப்பத்துக்கு சூழலுக்குரிய ஆதாரம். அதுக்காக யாசினை தான் நான் ஓதுவோம், ஃபாத்தியா தான் ஓதுவோம்னு சொன்னா அதென்ன, அது ஒரு தவறான நடைமுறை என்பதை புரிந்து கொள்ள.